ஒரு பயங்கரமான ஒரு லவ் சாங் லிரிக்ஸை இப்படி பயங்கரமாக மாற்றி செம்ம ஃபன்னாக ஜாலியாக மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ டீமுக்கு எல்லாருக்கும் என்னுடைய ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள். நவீஷ் ப்ரோ, ஸோ அவரை பற்றி எல்லாருமே இவ்வளோ பாசிட்டிவாக சொல்கிறாங்க. அண்ட் டீம் எல்லாருடைய ஃபேஸும் வந்து ஒரு ப்ரொடியூசரை பார்க்கும்போது, சிவிகுமார் சார் கேட்குற ஒரு ப்ரொடியூசரை ஹேண்டில் பண்ணும்போது ஒருத்தங்க முகத்தில் எவ்வளோ பயம் இருக்குமோ அதை விட டபுள் ட்ரிபிள் மடங்காக ப்ரெஸ் ஹேண்டில் பண்ணும்போது இருக்கும். பட் எல்லாருடைய ஃபேஸும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஸோ அவங்க அவ்வளோ ஹாப்பியாக ஒர்க் பண்ணி உங்கள்கிட்ட ஹாப்பியாக கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அண்டு ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனை ஆடி மாத ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணி கொடுத்த ரோபானாக்கு நன்றி. ஸோ இது எல்லாருமே எனக்கு எனக்கு அண்ணன் அந்த பாயிண்ட்டை சொன்னாங்க, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்த ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நேற்று நம்ம நேற்று இங்கே தான் வந்திருந்தேன், என்னுடைய படத்துடைய ஒரு ப்ரெஸ் ஷோக்காக வந்திருந்தேன். அண்ணன் இன்னைக்கு என்ன கேட்டார், என்ன வினோத் ரெண்டு நாளாக பிரசாத் சைடு சுற்றிட்டு இருக்கேன் அண்ணா, அதுக்குன்னு கூல் சுரேஷ் எதனா சொல்கிற போறீங்க என்ன, அதெல்லாம் இல்லை அண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னன்னா படத்தில் நடித்த ஆர்டிஸ்டே வந்து ப்ரொமோஷன்ஸ்க்கோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு வரமாட்டுறாங்க. ஒரு ஹீரோ அவர் வந்து ஏன்னா ஒரு ப்ரெஸ் ஷோ ஒரு ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் போது அவங்களுடைய அந்த படத்துடைய லுக் இல்லாமல் இப்போ கரண்ட்ல என்ன லுக்கில் இருக்காங்கன்றதை காமிக்கணும். ஸோ அதுதான் வெளில வரும்னு நினச்சி நினைப்பாங்க. பட் அவர் அந்த கெட்டப்பில் வந்து வந்தது வந்து எனக்கு ரொம்பவே இம்ப்ரெஸ்ட் ஆகிடுச்சு. அவர் எவ்வளோ டெடிக்கேஷனாக இருப்பார். அவர் ரோபனா சொன்ன ஒரு பெரிய வார்த்தை அது, ஃப்ளோவில் சொன்னார், பட் பெரிய வார்த்தை அது. உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் இல்லை, இன்னும் பெரிய ஸ்டேஜ் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்குது brother. Thank you thank you. And எல்லாருக்குமே எனக்கு இன்வைட் பண்ண என்னுடைய ராஜா, என்னுடைய காலேஜ் ஜூனியர் அண்ட் என்னுடைய ஸ்டூடெண்ட்டு, என்னுடைய தம்பி. அவன் வந்து கல்ச்சுரல்ஸ்லையும் சரி, மீடியாலையும் சரி, அண்டு டிஜிட்டல்லையும் சரி, அவனுக்கான ஒரு இடத்த அவன் ஆடியன்ஸை கேதர் பண்ணி வச்சுருக்கான். அவனுடைய ரைட்டிங் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த படத்தில் அவனுடைய டைலாக் ரைட்டராக அவன் அண்ட் ஸ்க்ரீன்லேயும் வர்றது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அவனுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இங்கே இருக்க எல்லாருமே வந்து நிறைய புது புதுசாக வ ஃபஸ்ட் டைம் ஸ்க்ரீன் வரவங்க அந்த மாதிரியும் இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனந்த் என்னோட அவனுடைய தம்பி தான், அவனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் இந்த படத்தை நீங்கள் எல்லாருமே அது ஒரு ப்ரெஸ்ஸுக்கு போட்டு காமிக்கும் போது அவங்க எந்த அளவுக்கு, ஏன்னா ஒரு ஆடியன்ஸை தாண்டி அவங்க அது ஆடியன்ஸ்க்கு சொல்ல போகிற விஷயம்ன்றாலும் நிறைய கவனிப்பாங்க. பட் இங்கே அவங்களும் ஒரு ஆடியன்ஸுன்றதை வந்து என்ஜாய் பண்ணி கிளாப் பண்ணது வந்து எப்பயுமே வந்து ப்ரெஸ்ஸுக்கிட்ட சொல்லி இவங்களுக்கு கை தட்டுங்க அவங்க கை தட்டுன்னு சொல்லுவோம். நம்ம எல்லாருமே ப்ரெஸ்ஸு கை தட்டணும், ஏன்னா அவங்க அவ்வளோ சூப்பராக நம்மளை என்ஜாய் பண்ணாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் நன்றி. படத்தை வழக்கம் போல் சொல்கிறது தான், ஸ்க்ரீ தேட்டரில் பாருங்கள், அதுக்கப்புறம் இந்த படத்தை நல்லபடியாக ப்ரொமோட் பண்ணுங்கள், உங்கள் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்கிறது. And thank you thank you so much.